எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 4 பேருக்கு கரெக்டாக இருக்கும். சீரகம் இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன். மிளகு நான் கொஞ்சம் நிறைய சேர்ப்பேன், கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும்ன்ட்டு. இதை அரைச்சிட்டு வெள்ளைப்பூடும் தக்காளியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். மிளகு சீரகம் அரைச்சிருக்கேன். இதில் வெள்ளைப்பூடும் ஒரு தக்காளியும் போட்டு அரைக்க போகிறேன். ரசப்பூடுனா நீங்கள் உரிக்க தேவையில்லை, அப்படியே போட்டு அரைச்சிடலாம். இது பெரிய பூடுங்கிறனால தான் நான் தோலை உரிச்சிட்டேன். தக்காளி பாதியை கட் பண்ணி உள்ளே போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். ரசத்துக்கு அரைச்சி எடுத்துட்டேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கடுகு போட்டு தாளிச்சிட்டு ரசம் வைக்கலாம். 4 மிளகா வத்தல் எடுத்துருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகா வத்தல் சேர்க்கணும். மிளகா வத்தலை கிள்ளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கிறத சேர்க்கலாம். லைட்டாக இதை எண்ணெயில் வதக்கிக்கலாம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருங்க, இல்லை பிடிக்கும். மஞ்சள் உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி சேர்க்கணும். மஞ்சத்தூள், காயப்பொடி, உப்பு. நல்லா லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இதை தாளிக்கும் போதே வீடு ஃபுல்லாக ரசம் வாடை வந்துடும். மல்லியில் நான் கடைசியில் சேர்ப்பேன். இப்போ கரைச்சி வச்ச புளியை ஊற்றிட்டு நம்ம தண்ணி தேவையான அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கிறேன். தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றுறேன். அதுக்கப்புறமா உப்பு புளிப்பெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. லைட்டாக சூடாகட்டும். இந்த சைடு நுர வரும், ரசம் கொதிக்கக்கூடாது. இங்கே நுர விடும்போது லைட்டாக இங்கே கொதிக்க ஆரம்பிக்கும் போதே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். குடிச்சு பார்த்துட்டேன். உப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்படி கொதிக்க வந்தால் போதும், நம்ம ரசம் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் மல்லி இலையை ஆஞ்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரசம் ரெடி ஆயிடுச்சு. மூடி வச்சிடலாம்.